அப்பாடா, வந்த தோஷம் திரும்பி போயிடுச்சு. இனிமே கவலையே இல்ல.
கரெக்டா சொன்ன கார்த்திக். இனி லைஃப் லாங் அஞ்சலி சந்தோஷமா இந்த வீட்ல இருக்கலாம். ஓ குழந்தை.
ஐயா, இனி எங்க குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல?
எந்த ஆபத்தும் வராது.
அண்ணி, உங்க மருமகளை பத்திரமா பாத்துக்கோங்க. இவதான் உங்களுக்கு பேரனோ பேத்தியோ பெத்து தர போறா. இங்க பாரு அஞ்சலி, தோஷம் நீங்கினாலும் இன்னும் உனக்கு ஆபத்து நீங்கல. உன் குழந்தைய அழிக்கிறதுக்கு இந்த வீட்டுல ஆள் இருக்கு. கேர்ஃபுல்லா இருந்துக்கோ.
யார் சொல்றீங்க?
நீ ஏன் கோவப்படுற கௌதம்? நான் சொல்றது புரிய வேண்டியவங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்.
ஏன் ஸ்ட்ரைட்டா இலக்கியான்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே?
அப்படி சொன்னா மட்டும் நீ இவ்வளவு வீட்டை விட்டு துரத்திடுவியா? அஞ்சலிக்காவது இப்ப தோஷம் வந்துச்சு, ஆனா உன் பொண்டாட்டி இங்க வந்ததுல இருந்து தோஷம்தான்.
இதோ பாருங்க, தேவையில்லாம என்ன சீண்டாதீங்க. அஞ்சலி இங்க கூட்டிட்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்க, அதை நடத்திட்டீங்க. இப்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு? அப்புறம் எதுக்கு தேவையில்லாம என்ன வம்புக்கு இழுக்கிறீங்க? இந்த வீட்டுல யாரு அழிக்கிற வேலைய பண்றாங்கன்னு அந்த கடவுளுக்கு தெரியும். ஏன் உங்களுக்கே நல்லா தெரியுமே. என்ன பேச வைக்காதீங்க, அது அப்புறம் உங்களுக்கு தான் ஆபத்து சொல்லிட்டேன்.
ஒரு நிமிஷம். ஹலோ.